sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், அமாவாசை திதி இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரதமை திதி. பரணி நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த மிகப்பெரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, கல்வி, வேலை, தொழில் போன்ற அமைப்புகளில் அனைத்து அமைப்புகளிலும் சில புதிய முயற்சிகளை சோதனை செய்து பார்த்து அதன் மூலமான வெற்றிகளை அடைவதற்கான மிக உயரிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு ராசியிலேயே சூரியன் உச்சமாக இருக்கின்ற பிள்ளைகளை பற்றிய நல்ல சந்தோஷம், கௌரவம், அவங்கனால ஒரு சில விஷயங்களில் சாதிப்பு, பெருமிதம் போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர இடங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டவர்களுக்கு கூட இன்றைக்கு அங்கிருந்து நல்ல தகவல்கள் வரும். பிள்ளைங்களை தனியாக எப்படி அனுப்புறது என்பது மாதிரியான ஒரு கவலைகளில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளை பற்றிய ஒரு நம்பிக்கை வரும். பொதுவாக இன்றைக்கு குழந்தைகளுடைய வாழ்க்கை, ஒரு பெண் குழந்தைக்கு திருமணம் பண்ணி கொடுத்தேன், அது கொஞ்சம் ஒரு மாதிரியான சிக்கல்ல கிடக்குது, என்ன செய்வது என்றே தெரியவில்லை, முள்ளின் மீது சேலை விழுந்தார் போல சில நிலைமைகளில் நம்ம ஏதாவது ஒரு முடிவெடுக்க போக அது பெண் குழந்தையை பாதித்து விடுமோ என்பது மாதிரியான எதுவும் செய்ய முடியாமல் கை கட்டின மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் அறவே இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு அப்படியே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிர்ஷ்டம் அப்படியே பரிபூர்ணமாக செயல்படக்கூடிய அமைப்பு. கொஞ்ச நாளாகவே நான் நல்லா இல்லைங்க, எனக்கு அதிர்ஷ்டமே வரலைங்க, என்னை விட கீழானவங்க, என்னை விட திறமை குறைவானவங்கெல்லாம் மேலே போய்கிட்டே இருக்காங்க, நான் மட்டும் இப்படியே இருக்கிறேங்க, இந்த மாதிரியான ஒரு மாதிரியான கழிவிறக்க எண்ணம் கொண்டவர்கள் அனைவருக்குமே ஒரு உயரிய தன்னம்பிக்கை வரக்கூடிய, எதிலும் நீங்கள் சாதிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வீடு வாகனங்கள் மூலம் நல்ல செலவுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். வீடு கட்டலாம் நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு உறுதிப்பாடுகள், அதற்கான சில அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதுலேயும் குறிப்பாக கிராமங்கள்லேயோ சொந்த ஊர்கள்லையோ அல்லது வேறு இடத்துல இருக்கிற இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல போயிட்டு தனியாக ஒரு இடத்துல வீடு கட்ட ஆரம்பித்தேன், ஆனால் அந்த இடத்துல வந்து சில சிக்கல்கள், வீடு கட்டுறதை இப்போ பொருளாதார பிரச்சனைனால நிறுத்தி வச்சிருக்கிறேன்ற மாதிரியான ஒரு வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் நிறுத்தினவங்களுக்கு இன்றைக்கி பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நிலைமையான மாற்றங்கள் இன்றைக்கு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன செலவுகள் கூட வரும். அம்மாவால் இன்றைக்கு கொஞ்சம் ஒரு சில பல ஆதங்கங்கள் வரும். அம்மா அந்த மாதிரி நமக்கு ஒன்றுமே செய்து கொடுக்க மாட்டேன்றாங்களே, அக்காவுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ இவங்களுக்கு தான் ஒரு கண்ணில் வேணா இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்ற மாதிரி இப்படி பார்க்குறாங்களே அம்மா, நானும் அவங்க குழந்தை தானே, ஏன் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான சில குழப்பங்கள் இன்றைக்கு மதியம் மூன்றரை மணி வரைக்குமே ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதற்கு பிறகு அவ்வளவும் மாறி தாய் என்கின்ற தெய்வம் எதை செய்தாலும் நமக்கு அது சரியாகத்தான் இருக்கும். அவங்க மனசுல இப்படி ஒன்று இருக்கின்றது நமக்கு தெரியாம போச்சே, எந்த மாதிரியான தாய்க்கும் மகன் மகளுக்குமான ஒரு இணக்க உறவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாவே இந்த நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்குதுங்க. குறிப்பாக என்ன ஒன்றையும் சொல்லலாம், மருமகன் மருமகள் உறவு கூட இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூணாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. இது ஒரு பெரிய நல்ல அமைப்பு, தைரியம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, புகழ் பெறக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு இன்னொருத்தருக்கு உபயோகப்பட்டிருக்கும் இல்லையா? நீங்கள் ஒரு மேனேஜருக்கு கீழே இருப்பீங்க, நீங்கள் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆஃபீஸையே நீங்கள் தான் தாங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வெளியில் ஒரு பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜர்னால தான் அவ்வளோ நடக்குது, இவரால் தான் ஆஃபீஸே நடக்குது. இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலையில் நீங்களே உழைத்து இன்னொரு இடத்துல பேரே எடுக்க முடியாமல் போன அத்தனை மாற்றங்களும் அப்படியே நிகழ அப்படியே வேற மாதிரி மாறக்கூடிய நல்ல விதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இப்போது புகழ் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கே கிடைக்கிறது மாதிரி மீடியா உலகத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு சினிமா துறையில், ஊடகத்துறையில், பத்திரிகை துறையில் பிறர் கவனத்தை கவருகின்ற விதத்தில் என்னுடைய திறமையை வந்து நான் வெளிக்காட்டணுங்கன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு வாய்ப்பு வந்ததுங்க, நான் தான் வந்து அதை வந்து வெகுளித்தனமாக அல்லது வேறொரு அமைப்பில் எப்போவுமே இப்படி கிடைக்கின்ற மாதிரியாக விட்டுட்டு இப்போ தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற மாதிரி மறுபடியும் அதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னு ஒரு மாதிரியான சிக்கலான சூழ்நிலையில் மன கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல தகுந்த இன்னொரு வாய்ப்பு கிடைத்து அதை நீங்கள் அப்படியே உபயோகப்படுத்தி கூட நல்ல நாளாகவே மிதுனராசிக்காரர்களுடைய சுக நாளாகவே அமைந்திருக்கு இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்னைக்கு பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய ரொம்ப ஆரோக்கியமான நாளுங்க இன்னைக்கு. வேலையில் மட்டும் இல்லை, இன்னைக்கு தொழில் அமைப்புகளில் கூட இன்றைக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்கும். உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். பொதுவாகவே ரெண்டாம் அதிபதி பத்தில் உச்சமானா பேச்சால் பிழைக்கிறவங்க நல்லா இருப்பீங்கன்றது ஒரு அர்த்தம். பேச்சால் பிழைக்கக்கூடிய துறைகள் எதுன்னு பார்த்தா விற்பனை பிரிவுங்க. விற்பனையில் மேலாளராக இருக்கக்கூடியவங்க, விற்பனையில் சேல்ஸ்மேனாக இருக்கக்கூடியவங்க, சகல தரப்பட்ட விற்பனை பிரிவில் பணியாற்றக்கூடிய விற்பனை பிரதிநிதிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு சம்பள உயர்வு, ஒரு நிலையில் ஒரு படி உயர்வு அப்படி இப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு ப ஒரு ப்ரொமோஷன் மாதிரியான கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் அமைப்புகளில் வியாபார ஸ்தலங்களில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அந்த டார்கெட்டை முடிக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கி இதை நீங்கள் செஞ்சே ஆகணும், இந்த மாதம் இந்த வாரத்தில் இதை செஞ்சே ஆகணுன்ற மாதிரியான பணி நிலைமைகள் அத்தனையிலேயோ நீங்கள் நல்ல விதமான அனைத்தையும் முடிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கல்லூரி மற்றும் அமைப்புகள், பள்ளியில் பேராசிரியர்களாக ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு டே கேர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான குழந்தை பராமரிப்பு துறையில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே பத்தில் சூரியன் இருக்கும்போது அப்பாவும் நல்லா இருக்கணும், அரசாங்கமும் நல்லா இருக்கணும். இன்றைக்கு அப்பா கிட்டையும் அனுமதி கிடைக்கும், அரசாங்கத்திட்டையும் அனுமதி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் கடகத்திற்கு இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாக இருக்கக்கூடிய சிறப்பான நாள். வருஷத்துல ஒரு முறை ஒரு மாதம் மட்டும்தான் அந்த ராசிநாதன் உச்சமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ராசிநாதன் உச்சமாக இருந்தால் உடம்பும் மனசும் நன்றாகவே இருக்கும். எதுலையும் ஒரு தைரியமாக சிந்திக்க முடியும், தைரியமாக செயல்படுத்த முடியும், யாரையும் சரியான தூரத்தில் வைத்து அணுக முடியும். இவர் அந்த இடத்துல தான் வைக்கணும், இவர் அந்த இடத்துல தான் வைக்கணும், இவரை கட்டி பிடிச்சிக்கணும், இவரை தூரத்தில் வச்சுக்கணும். இந்த மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு மனசுக்குள்ள அப்படியே கரெக்டாக திட்டம் போட்டு அவரவரை அவரவர் இடத்துல நிலைநிறுத்துகின்ற நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர் பற்றின நினைவுகள் இன்னைக்கு அதிகமாக வந்துடும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அங்கே போகணும், குறிப்பாக குலதெய்வத்தை தரிசித்து விட்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக. இந்த வருஷம் முழுக்க போகலை, ஒரு ஆறு மாசமாகவே போகலை, அடிக்கடி போய்கிட்டு இருப்போம், என்னமோ தெரியல, குலதெய்வம் நம்மளை கூப்பிடலையோ இல்லையோ, இந்த மாதிரியான ஒரு கலக்கத்தில் அதிகமான வேலைப்பளுவில் பம்பரம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது அவைகள் அப்படியே ஒரு நிலையில ஒரு நிலையில ஸ்டாண்ட் ஆகி ஒரு குலதெய்வ தரிசனம் கிடைக்கிறதோ, இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கிறதோ, ஒரு நிம்மதியான குடும்பத்தோட ஒரு சூழல்ல இந்த வாரத்திலேயே ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி போகிறதோ, மனதிற்கு இனிய சில விஷயங்கள், அந்தஸ்து கௌரவத்தை கூட்டிக் கொடக்கூடிய ஒரு நல்ல அதிகமாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு நாலு பேர் கூடுகின்ற இடத்துல கூட இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் தனித்து தெரியக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதினு சொல்லப்படக்கூடிய பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். எட்டு பன்னிரெண்டு ஒரு வலுவாக ஸ்தானபல அமைப்புகள் இருந்தாலே சுபத்துவம் இருக்குதோ இல்லையோ ஒரு மாதிரியான வெளிநாட்டு தொடர்புகள் கிடைச்சிரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தாய்நாடு திரும்பலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வேறு மாநிலத்தில் இருக்கிறவங்களையும் சேர்த்து சொல்லிக்கலாம். என்ன இருந்தாலும் தமிழ்நாடு மாதிரி வராது, நம்ம ஊர்லேயே சம்பாதிக்கலாம். இப்படி இவ்வளோ தூரம் செலவு செஞ்சு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறத விட பத்து ரூபாய் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்தோடு மனைவியை பார்த்து குழந்தைகளை பார்த்து அவர்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகள் எவ்வளோ பெருசு. என்னதான் சாப்பிட்டாலும் மனைவியின் கையால் ஒரு ரசம் சோறு சாப்பிடுவதற்கு ஈடாகாது என்பது மாதிரியான ஒரு எண்ண மாற்றங்கள் கன்னிராசிக்கார ஆண்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆக குடும்பம் ஒன்றிணையக்கூட நாள் அப்படின்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புல பணத்தை விட்டுட்டேன், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் விட்டுட்டேன், எப்போ இது பண்ணுறதுன்னு தெரியல, வெளியில கூட இதை சொல்ல முடியலன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இழந்த பணத்தில் ஏதாவது ஒரு பகுதி வரக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. இணையத்தில் கூட தெரியாமல் ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டேன், எப்படி தான் அந்த பணம் வந்ததுன்னு தெரியல, ஒரு சின்ன சாட்டிங்கில் இப்படி இப்படி சொன்னாங்க, அப்படி இப்படி சொன்னாங்க, நான் பாட்டில் பணம் அனுப்பிச்சிட்டேன் அது போயிடுச்சுன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட சட்டப்படியான நடவடிக்கைகளின் மூலமாக பணம் திரும்பி வரக்கூடிய நல்ல நாளுங்க. இதிலிருந்து ஒரு ஒரு வார காலம் சுப நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இப்போ ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு.
கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் லாபம் வரக்கூடிய நல்ல அமைப்பு. மனைவியின் பேரில் தொழில் பண்ணுறவங்களுக்கும் லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்னொன்று, மனைவி வீட்டார்கிட்ட ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா, மச்சாங்காரர் மாமங்காரர் செய்வார்னு ஒரு உதவி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் நன்றாக நடக்கும். இன்னொரு பக்கம் இதையே தலைகீழாக சொல்லப்போனால் மருமகன்கிட்ட மாமனார் ஏதாவது உதவி எதிர்பார்த்திருந்தா கூட அதுவும் நடக்கக்கூடிய அமைப்பு தான். பெண்ணை கொடுத்துருக்கிறேன், அவர் வந்து கொஞ்சம் நல்ல மனுஷராக இருக்கிறாரு, பெண்ணையும் நல்லா பார்த்துக்கிறாரு, அதே நேரத்தில் நமக்கும் ஒரு ஒரு மக மருமகனாக இல்லாமல் மகனாகவே நடந்து கொள்ளுகிறார், அவர்கிட்ட சில விஷயங்களை வெளிப்படையாக டிஸ்கஸ் பண்ணி நம்ம குடும்பத்தில் சில விஷயங்களை பற்றி கேட்கலாம், கேட்டுக்கொண்டும் இருக்கிறேன், அல்லது இது மாதிரியான ஒரு உதவியை ஒரு உயர் அதிகாரத்திலேயோ ஒரு பண நிலைமையில நம்மளை விட அதிகமாகவே இருக்கிறார், பாசக்காரராகவே இருக்கிறார், இது போன்ற அமைப்பில் இருக்கிறார், இதை இவர்கிட்ட கேட்கலாம் என்கின்ற மாதிரியான மாமனார் மருமகன் உறவுகள் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்புகள் இப்போது இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணிய வண்ணமே யாரை ஒரு கணவனாக அடையணும், யாரை மனைவியை அடையணும், ஒரு மனசுக்குள்ள ஒரு பிளான் வச்சுருப்பீங்க இல்லையா, இது மாதிரி தான் என்னுடைய கணவர் இருக்கணும், இது மாதிரி தான் என்னுடைய மனைவி இருக்கணும், இந்த மாதிரியான இள வயது கனவுகள் அப்படியே நீங்கள் நினைச்சால் போலவே வரன்கள் அமையக்கூடிய, இதற்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன் என்கின்ற மாதிரியான ஒரு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் துலாம் ராசிக்கார இளையவர்களுக்கும் கூட இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் மறைமுகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வருமானத்தை விட வேறு விதமான வழிகளில் வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதுக்காக நேர்மையில்லாத வழிகளில் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் நேர்மையான ஆளாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் தேள் மாதிரி கொட்டுவீங்களே தவிர எதையும் மனசில் வெளிப்படையாக வச்சுக்கிறது உங்ககிட்ட கண்டிப்பாக எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்கிறது உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. இந்த மாதிரியான அமைப்புகளில் பிறரிடம் சொல்ல முடியாத அளவிற்கு கண் திருஷ்டி பற்றுமோன்ற மாதிரி, இன்றைக்கி ஐம்பது ரூபா தான் வரணும், ஐயாயிரம் ரூபா வந்திருக்கு, இதை போய் இவர்கிட்ட சொன்னால் ஆணு வாயை பிளந்துட போகிறார். அப்போ கண் திருஷ்டி பட்டு விடுமோ பொறாமைப்பட்டு விடுவாரோ என்பதற்காக தாராள வருமானம் வர்ற இடத்துல வருமானத்தை மறைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையான நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்தாம் அதிபதி இன்றைக்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே கிரகங்கள் உச்சபலத்தை அடையும் போது அதனுடைய பாவகத்தை செஞ்சுதான் தீரணுன்றது கண்டிப்பாக ஜோதிட பலனாக இருக்க முடியும். ஆகவே தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள், விவசாய அமைப்புகள், வியாபார அமைப்புகள் அப்படியே நிலையானதாக மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கு. ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறேன், பாதியிலே அதை விட்டுற அளவுக்கு தான் இன்னும் சரியாக டெவலப் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்ற மாதிரியான சிக்கலில் இருந்தவங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் அஞ்சாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அதிர்ஷ்டமும் பாக்கியமும் இணைஞ்சிருக்கின்ற நாள் இன்னைக்கு நாள்னு சொல்லலாம். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இது அப்படியே நீடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ தனுசு ராசிக்காரங்க கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்னாம் ஆண்டெல்லாம் கடுமையான கால கஷ்டங்களாக இருந்தது இல்லையா, அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி. அதை விட்டுட்டு இப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல நிலைமைக்கு மெது மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. சில பேர் நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்கன்றதான் உண்மை. இந்த நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு இருக்கின்ற வந்துவிட்ட சில அமைப்புகளை ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய, நீடிக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டங்களை பாக்கியங்களாக மாற்றி அனுபவிக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, ஒரு வீடு பாக்கியம் கிடைக்கிறது, ஒரு வாகன பாக்கியம் கிடைக்குது, அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்கக்கூடிய சில அமைப்புகள், சமூகத்தில் கூட ஒரு தொழில் ஸ்டாண்டர்டு, வேலை ஸ்டாண்டர்டு போன்ற என்ன நினைக்கிறீங்களோ அந்த பாக்கியத்தை முழுமையாக உங்களுடைய முயற்சியாலும் பரம்பொருளுடைய கருணை ஆசீர்வாதத்தாலும் அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலைத்த தன்மையாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மாதமானா இதுதான் நிலைத்த வருமானம் என்பது மாதிரியான போதுமான வருமான அமைப்புகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சூரியன் நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். வண்டி நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு ஸ்டக் ஆகுது என்ற மாதிரியாக ஒரு நாலு வாரமாக நன்றாக போய் கொண்டிருந்த நிலைமை இன்றைக்கு கொஞ்சம் சடக்கு சடக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல, மேடு பள்ளமாக இருக்கக்கூடியதான வாழ்க்கை. சக்கரம் சுத்துறதுன்றதுனால தானே வாழ்க்கையை சக்கரத்துக்கு ஒப்பிட்டாங்க. அந்த அமைப்புகளில் இன்றைக்கு காலை அப்படியே லேசாக ஒரு மனக்குழப்பமான சில விஷயங்கள் நடப்பது போல தோன்றுனா கூட சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் சமாளிச்சிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கும். ஏமாத்துறதுக்குன்னே ஒருத்தர் பிறந்து தானே இருக்கிறார். ஆக அவரை நம்பினேன், இவரை நம்பினேன், அவர் மேலே இறக்கப்பட்டேன், இவர் மேலே இறக்கப்பட்டேன், பாவம் என்று பெண்ணுன்னு நினச்சேன், பாவம் ஒரு ஆண்னு நினச்சேன், இந்த மாதிரி எதிர்பாலினத்தவர் மீது ஒரு பெண் மீது இறக்கப்படுகிறது, அல்லது ஒரு இரக்கமுள்ள பெண்ணாக இருப்பார், அவருடைய குணங்களை அந்த இரக்கத்தை தவறாக ஒரு ஆண் வழி நடத்திக்குவார் இல்லையா. இந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் இரக்கம் மட்டும் பற்றாம அதில் என்ன உண்மை அப்படிங்கிறத வந்து நீங்கள் அப்படியே கண்கொத்தி பாம்பாக பார்த்து அல்லது கேட்டு அல்லது தெரிந்து அல்லது தெளிந்து இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் எதுலேயுமே நம்பாமல் நூறு சதவிகிதம் நம்முடைய அறிவை பயன்படுத்த வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. ஆனாலும் சாயந்தரத்துக்கு பிறகு என்னென்ன நடக்குது, என்னென்ன நடந்தது என்பது மாதிரியான சில விழிப்புணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மனைவியின் அருமை தெரியக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உண்மையை சொல்லப்போனால் கும்பராசிக்கார ஆண்கள் எல்லாருக்குமே நம்மளை விட பெண்கள் தான்ப்பா புத்திசாலி என்பது அப்படியே நிரூபிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஆணாக இதை சொல்றதுல எனக்கு கண்டிப்பாக பெருமை தான். ஏனென்றால் இன்றைக்கு கும்பராசியோட மன கஷ்டம் அந்த அளவுக்கு இருக்கிறது. பெண்களின் சமூகத்திலேயும் பெண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆணை விட படிக்கிறவங்களா இருக்கிறாங்க. S S L C plus two result எடுத்து பார்த்தீங்கன்னா மாணவிகள் தான் அதிகமான தேர்ச்சின்றதே நம்ம கண்கூடா தெரிகிறது இல்லையா. ஆகவே இன்றைக்கு மனைவி சொல்லே மந்திரம் என்பதை கும்பராசிக்கார ஆண்கள் அப்படியே தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் வரும். ஐயா இப்படி ஆண்களுக்கே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, எங்களுக்கும் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு இன்றைக்கி கணவர் மேலே திருப்தி இருக்கக்கூடிய தன்மை கும்பராசிக்கார மாதரசிகள், மகளிர்கள், பெண் மக்கள் அனைவருக்குமே நிச்சயமாக வயதிற்கு ஏற்றாற் போல உண்டு. ஒரு சிறிய பெண் குழந்தைக்கு கூட இன்றைக்கு தனக்கு என்ன தேவை என்பதை உணர்கின்ற தன்மை, ஜென்மச்சனியின் மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய அமைப்பு. குடும்பம் அப்படி ஒன்றும் கெட்டு போயிடாது, நல்லா தான் இருக்கும். சில சில பலவீனங்களின் மூலமாக தான் குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்திருக்குது, அல்லது கணவருடைய பொருளாதார நிலைமை இப்படி இருக்குது, அல்லது அவருடைய தொழில் நிலைமை இப்படி இருக்குது. நம்ம இந்த மாதிரியான சில ஐடியாக்களை கொடுக்கறது மூலமாக அப்படியே குடும்பம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்துவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற்போல அமைஞ்சிருக்கின்ற சுப நல்ல நாள் இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். பொதுவாக ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் கண் திருஷ்டி வரும், கண் நோய் வரும்னு சொல்லலாம். கண் திருஷ்டி வரும்னா என்ன, நல்லா தான் இவர் இருந்தார், இப்படி இருக்கிறார் அப்படி இருக்கிறார்ன்ற மாதிரியான நம்மை பற்றி ஒரு மாதிரியான அபிப்பிராயங்கள் வரக்கூடிய தன்மை. வயதானவர்கள் ஒரு ஐம்பது வயசு தாண்டினவர்களுக்கு கண்ணாடி மாற்றி போடுறது, கண்ணில் ஒரு நோய் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது கண் சிகிச்சைக்கு இந்த நாள் நல்ல நாளான்றது மாதிரியான ஒரு டிஸ்கஸ், இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள கண் மருத்துவம் போன்றவைகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பது மாதிரியான கண்ணை பற்றிய முகத்தை பற்றிய சில கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியங்கள் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஆனாலும் சுப கடன்கள் தான் இருக்கும். ஏற்கனவே இவ்வளோ பணம் வந்தது, இதை வந்து சேர்த்து வைக்காமல் இப்படி விரயம் பண்ணிட்டோம், இன்னைக்கு பாருங்க பணம் போன வருஷம் வந்த பணத்தை அப்படியே சேர்த்து வச்சிருந்தா அந்த கடன் வாங்க தேவையில்லை. இன்னைக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு அல்லது ஒரு தொழிலுக்கு அல்லது ஒரு வேலைக்கு நல்லதுக்காக இன்னைக்கு கடன் வாங்க வேண்டியிருக்குதேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கினாலும் அரகுற மனசோட கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. ஆயினும் அப்படி ஒன்றும் பழுதில்லை, எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற மனோதிடமும் தைரியமும் வரக்கூடிய நல்ல நாளாகவே பெரும்பாலான கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு நான்கு கிரகங்களும் நல்லா இருக்கக்கூடிய, எப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் வந்து விடாத நல்ல நாள் தான் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நேற்று கடகராசிக்காரர்களான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்ட நிலைமையில இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக என்னென்ன நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்களை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தாலும் கூட பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரே மாதிரியான பலன்களை குரு தந்துடுறதில்லை. ஒரு சுபரின் வீட்டில் வரக்கூடிய குரு இப்போது சுபமான நல்ல பலன்களை வேலை தொழில் அமைப்புகளை உங்களுக்கு செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடமும் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை இருக்கக்கூடியதாக இருக்காது. மாறாக சில பல அறிமுகங்களை கொடுத்து சில சாதனைகளை வேலை தொழில் அமைப்புகளை செய்யக்கூடிய அமைப்பு தான் கண்டிப்பாக உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரெண்டு நாலு ஆறு இந்த மூ இந்த மூன்று பாவகங்களையும் பார்ப்பார். ரெண்டாம் இடம் தனபாவகம், ஒரு குடும்பம் அமையக்கூடிய குறிக்கிறத பாவகம். தனபாவகம் குருவினால வலுப்பெறும் போது என்னன்னா எந்த வகையில் இருந்தாலும் பணம் வந்துருங்க. இந்த குரு பெயர்ச்சியோட ஹைலைட்டை உங்களுக்கு வருமானம் வர்றது தான். கடந்த காலத்தில் நல்லா உழைச்சேன், ஆனால் வருமானம் இல்லை. ஒரு நல்ல வியாபாரம் நடந்தது, ஆனால் லாபம் இல்லை. ஒரு லட்ச ரூபாய் லாபம் வியாபாரம் ஆகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஆயிரம் ரூபாய் கூட வீட்டுக்கு கொண்டு போன மாதிரி தெரியல. எல்லாமே அப்படியே உள்ளுக்குள்ளே ரொட்டேஷனாகவே போயிடுது. பணத்தை மிச்சம் பண்ணி எடுத்து வைக்க முடியல. இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்க எல்லாருக்குமே தனபாவகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டாம் பாவகம் வலுத்து இருக்கிறதுனால, அதுலேயும் அங்கே இருக்கக்கூடிய கேதுவை இப்போது குரு பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்க போறதுனால நிலைத்த நீடித்த வருமானம், ஒரு நல்ல வருமானம் இப்போது வரப்போகிற அமைப்பு உண்டு. இது இன்னும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கே சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நீடிக்கும். அந்தஸ்து அதிகாரம் நிலை பெறக்கூடிய ஒரு தன்மை, வீடு வாகன அமைப்புகளில் இது வரைக்கும் இருந்து வந்த செலவுகள் விலகக்கூடிய தன்மை, ஒரு சின்ன வீடு கட்டிடணும், ஒரு சின்ன வீடு வாங்கிடணுன்ற மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிறவங்க சொந்த ஊரில் போய், இப்போ இருக்கிற ஊரில் கூட வேண்டாங்க, எப்படியும் நான் கடைசி காலத்தில் திரும்ப சொந்த ஊருக்கு தான் போக போகிறேன், எப்படியோ எனக்கு ஒரு கனவு, எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த, என் தாத்தா பாட்டா வாழ்ந்த அந்த ஊரில் வந்து நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும், நானும் அந்த ஊரில் ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அந்த சொந்த ஊர் சார்ந்த இடங்களில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும், வேலை தொழில் அமைப்புகளில் ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடிய நல்ல நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். பொதுவாக பத்தாம் இடத்துல சுபர் வீட்டில் வரக்கூடிய குரு பதவி உயர்வை போன்றவைகளை கொடுக்கத்தான் செய்வார். பதவியை பறிப்பார் அப்படின்றது ஒரு பழங்கால ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட சின்ன பதவியை பறித்து பெரிய பதவியை கொடுப்பார்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு செக்ஷன் கிளாராக இருக்கு, கிளர்க்காக இருக்கிறீங்க, ஒரு சூப்பரண்டாக இருக்கிறீங்க, அந்த சூப்பரண்டாக இருக்கிறவர் மேனேஜராக போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சூப்பரண்ட் பதவி போயிடுது இல்லை, அதுக்கப்புறம் தானே மேனேஜர் பதவி கிடைக்குது. அப்போ ஒரு சிறிய பதவியை குரு பறித்து விட்டு பெரிய பதவியை கொடுக்கக்கூடிய பட்டத்தோடு பதவி உயர்வோடு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல விதமாகவே இந்த முறை அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். இருக்கின்ற நிலையிலிருந்து உயர்வுகள் கண்டிப்பாக வரும் என்பதே உண்மை. ஆகவே எந்த நிலையிலையும் இந்த இந்த குரு பெயர்ச்சி வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்காது என்பதை உறுதியாகவே சொல்லிவிடலாம். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில கணவன் மனைவி போன்ற அமைப்புகளில் புரிதல்கள் நன்ற விதமாகவே இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை கொஞ்சம் குரு சாந்தப்படுத்துவார் என்பதால் கடந்த காலங்களில் மனைவியின் உடல்நிலை கணவனின் உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அந்த மருத்துவ செலவுகளை தவிர்க்கின்ற விதமாக ஒரு வீட்டிலேயே எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியம் வரக்கூடிய நல்ல சூழல்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. எல்லா நிலைமைகளையும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அதீதமான ஈடுபாடுகள் எங்கெங்கே இருக்குதோ, ஒரு குழந்தையை பற்றிய ஆசை இருக்கிறது, ஒரு நிலையில நம்முடைய கணவன் மனைவியை பற்றி அதிக ஆசை இருக்கிறது, இந்த எந்தெந்த இடத்துல அதிகமான ஆசையை வைத்திருக்கிறீர்களோ அந்த ஆசை வைத்திருப்பவர்கள் அனைவருமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க உங்களுக்கு செயலாற்றுகின்ற ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கும். ஆகவே மொத்தத்தில் குடும்பம், வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகளில் வீட்டிலையும் வெளியில சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி. நாளை கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் சிம்மராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.